இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் வந்திருக்கிற யாவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கடந்த மாதம் முழுவதையும் காத்த தேவன், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி வாக்குரைத்ததான தேவன் இந்த மாதத்திலும் அவர் நம்மை ஆச்சரியமான காரியங்களை செய்து அனுகூலமான வழிகளை நமக்கு ஏற்படுத்தி அவர் நம்மை நடத்துவார், பாதுகாப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. பாரில் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெல்ல இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெல்ல இரைச்சல் போல. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவே லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்கள் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. காட்டு மரங்கள் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்கள் சிறந்தோ, பதினாயிரங்கள் சிறந்தோ. அவரது இடது கை என் தலையின் கீழ், அவருடைய வலக்கரம் என்னை தேற்றுகிறதே. உம்முடைய நேசத்தால் நான் சுகமானேன், உம்முடைய நேசக்கொடி என் மேல் பறந்ததே. உம்முடைய அன்பு பெரிதப்பா.
அவரிடதுகை என் தலைக்கு வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானே, என் மேல் படர்ந்த கொடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானே, என் மேல் படர்ந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பில் சாய்ந்திடுவே. மணவாளியே வா என்பாரே, நானும் செல்லுவே அந்நேரமே. மணவாளியே வா என்பாரே, நானும் செல்லுவே அந்நேரமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. Praise the Lord. Hallelujah. கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். கடந்த மாதத்திலே கர்த்தர் செய்த நன்மைகள் ஒவ்வொரு நாளும் அவர் நடத்தி வந்த நடத்துதல் அதிசயம் அதிசயம். ஹல்லேலூயா. நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணி, கர்த்தாவே நீ செய்த நன்மைகளை நினைத்து என்றும் நான் நன்றியால் முழு உள்ளத்தோடு உமது நாமத்தை நான் துதிப்பேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை துதி. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடலாமா? ஹல்லேலூயா. Praise the Lord.
படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்தார், புது பாடல் நாவிலே தந்தார். ஆமென். மாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து என்றும் நன்றியால் துதி பாடிடுவே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து என்றும் நன்றியால் துதி பாடிடுவே. வீரத்தோடும் துதித்திடுவேன், கை தாளத்தோடும் துதித்திடுவேன், கம்பீரத்தோடும் துதித்திடுவேன், கை தாளத்தோடும் துதித்திடுவேன். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. இயேசுவின் ரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டு சாட்சியின் வசனத்தினாலே நான் ஜெயம் எடுப்போம். படுகுழியில் இருந்து தூக்கி எடுத்தார், புது பாடல் நாவினால் பாட செய்தார். படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்தார், புது பாடல் நாவினால் பாட செய்தார். இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு சாட்சி வசனத்தாலே ஜெயம் எடுப்போம். இயேசுவின் வசனத்தால் மீட்கப்பட்டு சாட்சி வசனத்தாலே ஜெயம் எடுப்போம். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. துதிக்கும் போதெல்லாம் வெற்றி நிச்சயம், சூழ்ந்திருக்கும் மதில்கள் இடிந்து விழும்.
நம்மை
துதிக்கும் போதெல்லாம் வெற்றி நிச்சயம், நம்மை சூழ்ந்திருக்கும் மதில்கள் இடிந்து விழும். கர்த்தர் நாமத்தை உயர்த்தி துதிப்பதினால் சத்துரு கோட்டை எல்லாம் தகர்ந்து விழும். கர்த்தர் நாமத்தை உயர்த்தி துதிப்பதினால் சத்துரு கோட்டை எல்லாம் தகர்ந்து விழும். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, உள்ளமே அவர் நாமத்தை துதி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி. என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. ஜெபிக்கும் போதெல்லாம் ஜெயம் நிச்சயம், ஜெபமே என்றும் ஜெயத்தை தரும். ஜெபிக்கும் போதெல்லாம் ஜெயம் நிச்சயம், ஜெபமே என்றும் ஜெயத்தை தரும். சபையாருக்கமாய் ஜெபிக்கும் போது சாலையின் கதவுகள் திறக்கப்படும். சபையாருக்கமாய் ஜெபிக்கும் போது சிறைச்சாலையின் கதவு திறக்கப்படும். என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை துதி. Hallelujah. We praise you, Jesus. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
First Thessalonians five verse thirteen.
ஆ, வேதம் சொல்லுகிற காரியம் என்ன?
What the word of God says is,
உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள்.
be at peace among yourselves.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை தருகிறார்.
Our Lord Jesus Christ gives us the peace.
என் சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்.
He said, my peace I give unto you.
ஆ, நீங்க கலங்க வேண்டாம்.
Do not be dismayed.
ஆ, கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆண்டவருடைய சமாதானம் எப்பொழுது நமக்கு உண்டு.
We always have the peace of God.
ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள்.
But it is said here, be at peace among yourselves.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
பல வேளைகளிலே தேவனுடைய சமாதானத்தை நாம் இழந்து போகிறோம்.
Many a times, the peace of God, we lose it.
எப்படியா இழந்து போகிறோம்?
How do we lose it?
ஆதியாகமம் முப்பத்தி ஏழு நாலில ஒரு குடும்பம் இருக்கிறது.
In Genesis thirty-seven verse four, there is a family.
அந்த யாக்கோபின் குடும்பம்.
It is the family of Jacob.
ஆ, அங்கே நடக்கிற காரியம் என்ன?
What happens is,
ஆ, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
praise the Lord,
யோசேப்பை அவனுடைய தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறார்.
and, uh, the father Jacob loved his son Joseph.
ஆ, இந்த மற்ற சகோதரர்கள் அதை பார்க்கிறார்கள்.
And the other brethren, they see it.
ஆ, தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவர்கள் பார்த்தபோது அவனோடு பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள்.
Their father. And when they saw that their father loved, uh, Joseph more than any other brother, they hated him and could not speak at peace with him.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, அந்த அந்த காரியம் யோசேப்பை கொலை செய்கிற அளவுக்கு அதை கொண்டு போனது.
This matter, it led to the point, uh, to kill and murder Joseph.
ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, என்ன செஞ்சிருக்கணுமா?
But the word of God says, what should they have done?
ஆ, அவர்கள் பட்சமாய் அவனோடு பேசியிருக்க வேண்டும்.
They should have spoken peaceably to him.
சமாதானத்துக்கு ஏதோ வார்த்தைகளை அவர்கள் பேசியிருக்க வேண்டும்.
They should have spoken the words of peace.
ஆ, ஆனால் அவர்களுக்கு இருந்த எரிச்சல், ஆ, இருந்த பொறாமை,
But their jealousy, their envy,
அவர்கள் சமாதானமாய் பேசாமல் அவர்களை பகைக்கும்படியாய் கொண்டு போனது.
It made them to hate Joseph and they could not speak at peace with him.
பகை இருக்கிற இடத்துல எப்படி சமாதானம் இருக்க முடியும்?
In the place where there is hatred, how can there be peace?
நம்முடைய குடும்பத்தில் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்குள்ளாக இப்படிப்பட்ட காரியத்தை நாம் பார்த்திருப்போம்.
We could have seen this thing among our children in our family.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஏன் நம்முடைய வாழ்விலும் கூட இப்படிப்பட்டதான எரிச்சல்கள், பொறாமைகள் பல வேளைகளிலே நமக்கு வந்து நாம் பகைவை என்ன பண்றோம், நம்ம வெளிப்படுத்துகிறோம்.
Even in our lives, uh, we exhibit the uh, jealousy and hatred.
ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நீ தேடு,
Our Lord says, seek after things which give peace
பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதவைகளை நீ நாடு.
and things which make, um, may edify another.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆகையால் தான் ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து இருபத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது,
Hence it is said in Genesis forty-five verse twenty-four,
நீங்க போகிற வழியில சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள்.
see that you do not become troubled along the way.
ஆ, நீங்க போகிற வழியில சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள்.
Do not uh, fight or have strife on your way.
ஏன் சில வேளையில சபைக்கு நாம் வண்டியில வரும்போது கூட கணவன் மனைவி சண்டை போட்டுக்கொண்டே வருகிறோம்.
It is also possible that uh, when you are coming to the church, the husband and wife, you both have fight or quarrel.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, குடும்பத்தில் சண்டைகள் இருக்கிறது.
In the family, there is quarrel.
ஆ, நம்முடைய சொந்தங்கள் சேரும் பொழுது சண்டை உண்டாகுது.
When a family unite, there is strife.
சபையில சண்டைகள் வருகிறது.
In the church, there is strife.
ஆ, ஏன்?
Why?
அல்லேலூயா. இந்த சண்டை எப்படி நாம் நம்மை விட்டு மாற்ற முடியும்?
How can we change the quarrel?
ஆ, இங்க வேதம் சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்ன?
What the Word of God teaches?
ஒருவரை ஒருவர் தாங்குங்க,
Bear one another.
ஒருவர் ஒருவர் தாங்குங்க.
Bear with one another.
ஆ, இது காரணம் என்ன? அவருடைய பலவீனம் அவர்களுக்கு புரியவில்லை.
The reason is their weakness. They are not able to understand it.
அவர்கள் மாம்சமாய் சிந்திக்கிறார்கள்.
They think uh, uh, fleshly.
அவர்களுக்குள்ளாக சாத்தான் கிரியை செய்கிறது.
And the Satan works within them.
ஆ, ஒருவேளை அவர்கள் துன்மார்க்கராய் இருந்திருக்கலாம்.
They could be an evil person,
ஆ, நாம் ஒருவர் ஒருவர் தாங்கி, ஆ, ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைவுண்டானால் கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டுமா?
but let us bear each other and forgiving one another if anyone has complained against another, even as Christ forgave you, so you must also do.
மன்னிக்கும்படியாக தேவன் சொல்லுகிறார்.
The Lord teaches us to forgive one another.
ஒருவர் ஒருவர் தாங்கும்படி சொல்லுகிறார்.
He also says that we should bear each other.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, இந்த மாதத்திலும் கூட ஆ, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே
Even in this month, through the great grace of God,
ஆ, நாம் ஒருவர் ஒருவர் சமாதானமாயிருப்போம்.
let us be at peace with each one, put away all the strife.
சண்டைகள் எல்லாம் விலக்குவோம். ஆ, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
ஹல்லேலூயா. பட்சமாய் பேசுவோம்.
Let us speak at peace with each other.
பட்சமாய் பேசும்படிய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக.
Let Lord grant His grace so that we may speak peace.
அவருடைய சமாதானம் எனக்குள்ளாய் என்னுடைய இருதயத்துக்குள்ளாய் பலமாய் நிரம்பி இருக்கட்டும்.
Let the peace of God be filled in our hearts.
இரண்டாவது காரியம், யாவரோடும் சமாதானமாகவும் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாகவும் நாடுங்கள்.
Secondly, Therefore, let us pursue the things which make for peace and things by which may edify.
உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள்,
Be at peace with you.
யாவரோடும் சமாதானமாயிருங்கள்.
Pursue peace with all people.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
எப்படி யாவரோடும் சமாதானமா எப்படி இருக்க முடியும்?
How can we be at peace with everyone?
வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
The Word of God teaches,
எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்,
Hebrews twelve verse fifteen.
யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாகிறதுனாலே அநேக தீட்டுப்படையா தீட்டடையாதபடிக்கு தீட்டுப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவுள்.
Let us be careful lest any root of bitterness springing up cause trouble, and by this may become defiled.
கசப்பான வேர் முளைத்தெழும்ப நாம் விடவே கூடாது.
The root of bitterness, we should never let it to spring up.
கசப்பு நம் இருதயத்திலே வந்துவிடக் கூடாது.
The bitterness should not be in our hearts.
கசப்பு வந்தால் கலகம் உண்டாகும்.
If there is bitterness, there is strife.
கலகம் வந்தால் அங்கு சண்டைகள் உண்டாகும்.
When there is trouble, there is strife.
அங்கு அநேக தீட்டுப்பட்டு போவார்கள்.
And many people become defiled.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
கசப்பான வேர் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது.
There should not be any root of bitterness.
யார் மீதும் கசப்பு வைக்காமல் நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும்.
Let us protect our hearts, uh, without keeping any bitterness among any person.
ஆகையால் தான் ஒன்னு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லிக் கொடுக்கிறது,
Hence it is said in First Peter three verse eleven,
பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன்.
let him turn away from evil and do good.
இந்த கசப்பு மற்றவர்களுக்கு பொல்லாப்பை செய்ய எனக்கு தூண்டுகிறது,
This bitterness makes us to think evil among people.
எதிர்த்து பேச தூண்டுகிறது, மற்றவர்களை மனம் உடைவு அடைய செய்கிறது,
It makes me to speak, uh, back. It makes to, uh, speak in a way that breaks others' people's hearts.
கலகத்தை உண்டாக்குகிறது.
It brings up trouble.
இந்த பொல்லாப்பை நீக்கி நன்மை செய், சமாதானத்தை தேடு, அந்த சமாதானத்தை பின்தொடரு.
Putting away the evil, do good. Seek peace and pursue it.
இதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
This is what our God teaches us.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ இயேசுவின் ரத்தத்தினாலே ஆ நாம் நம்முடைய கசப்பெல்லாம் மாற்றும்படியாக ஒப்பு கொடுப்போம்.
In the blood of Christ, let us commit so that all the bitterness will be put away.
ஆ சண்டை போடாதபடிக்கு ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் குற்றத்தை நாம் மன்னிப்போம்.
Let us bear each other so m-, that we may not, uh, fight or quarrel with each other.
கிறிஸ்துவும் நம்முடைய குற்றங்களை நாம் மன்னித்தாரே.
Like how Christ forgave our sins.
Hallelujah.
Hallelujah.
மூன்றாவது காரியம், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்,
Thirdly, Romans twelve verse eighteen.
கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
If it is possible, as much as depends on you, live peaceably with all men.
உங்களால் ஆன மட்டும் எல்லாரோடும் சமாதானமாயிருங்கள்.
If it is possible, live peaceably with all men.
நான் சமாதானமா இருக்க விரும்புகிறேன்,
I desire to live at peace.
அவர்களோ எனக்கு எதிராய் சண்டை பண்ண யுத்தம் பண்ண வருகிறார்களே,
But the other people, they think to fight and have quarrel against me.
எப்படி நான் அவர்களோடு சமாதானமா இருக்க முடியும்?
How can I be at peace with them?
எப்படி என் சமாதானத்தை நான் காத்துக்கொள்ள முடியும்?
How can I protect my peace?
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம்,
In Romans twelve verse seventeen, the Holy Spirit says,
நீ சமாதானத்தோடு கூட இருக்கிற, சமாதானத்துக்குரிய காரியத்தை பேச விரும்புகிற, ஆனால் அவர்கள் உனக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறார்கள்.
you are at peace. You desire to speak words of peace, but the people, they do evil against you.
ஆனால் நீயோ ஒருவனுக்கு தீங்கு செய்யாதே, தீமைக்கு தீமை செய்யாதே.
But you repay no one evil for evil. Do not repay evil for evil.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இப்படிதான் சமாதானமாய் நாம் இருக்க நாம் முற்பட வேண்டும்.
This is how we should be at peace.
தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம்.
Let us not do evil for evil,
எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை நாம் செய்ய வேண்டுமாம்.
having regard for good things in the sight of all men.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ யாவரோடும் எப்படி நாம் எல்லா மனுஷரோடும் எப்படி சமாதானமாக இருக்க முடியும்?
How is it possible that we can be at peace with all men?
ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது,
In Romans twelve verse nineteen, it teaches us, Beloved,
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது,
vengeance is mine.
நானே பதில் செய்வேன்.
I will repay.
யார் சொல்றா?
Who says it?
கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார்.
Says the Lord.
ஆ, நீ பழி வாங்காத,
You do not avenge yourselves.
ஆ, நீ தீமைக்கு தீமை செய்யாத,
Do not do evil for evil.
ஆ, நீங்க பழி வாங்காம
You do not avenge,
கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
but rather give place for wrath.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
பகைவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
Do good to uh, your uh, those who hate you.
சத்துரு பசியாயிருக்கும் போது ஆகாரம் கொடுங்கள்.
When your enemy is hungry, give food.
அவன் தாகமாயிருக்கும் பொழுது தாகத்துக்கு தண்ணீர் கொடுங்கள்.
When your enemy is thirsty, give water to drink.
நீயோ தீமையினால் வெல்லப்படாமல் நன்மையினாலே நீ தீமையை வெல்லு. அல்லேலூயா.
You do not be overtaken by evil, but overtake evil through good.
ஆண்டவரிடத்தில் கேட்போம்.
Let us ask unto God.
கர்த்தாவே, உம்முடைய சமாதானம் எனக்கு தந்திருக்கிறீர்,
O Lord, you have given your peace to me,
விலையேற பெற்ற சமாதானம்.
the most valuable peace.
வேதம் சொல்லுகிறது, அருள்நாதர் இயேசு நமக்கு சொன்னார், நான் கொடுக்கிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை போல இல்லை.
The Word of God says, our Lord Jesus Christ said to us, the peace which I give to you, it's not like the peace which the world gives you.
என் சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்.
I give my peace unto you.
அந்த சமாதானத்தை நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
How uh, valuable is it, and we should protect that peace.
ஆ, சமாதானத்துக்குரிய வார்த்தைகளை பேசுவோம்.
Let us speak the words of peace.
Hallelujah, Hallelujah.
Hallelujah.
பட்சமாய் பேசுவோம்.
Let us speak at peace with everyone.
ஆ, சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளையும் நாம் நாடுவோம்.
Let us pursue the things uh, of holiness and uh, the things that edify us.
நாம் சண்டை பண்ணாமல் ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவர் குறை உண்டானால் கிறிஸ்து மன்னித்தது போல நாம மன்னிப்போம்.
Let us not quarrel, bear each other. If there is any fault among, like how Christ forgave us, let us also forgive.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
Hallelujah. We praise you, God.
கசப்பான வேர் ஒன்றும் முளைத்தெழும்ப விடக்கூடாதே.
Let, let not any root of bitterness spring up on us.
எனக்கு உங்க சமூகம் எனக்கு வேணும் ஆண்டவரே.
Lord Jesus, we need your presence.
மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினது நீர் அல்லவா அப்பா.
You are the God who sweetened the waters of Marah.
எத்தனை வார்த்தைகள், எத்தனை மனிதனுடைய செயல்கள்
How many words, how many works of people.
எனக்குள்ள கசப்பை உண்டாக்குறது அந்த மனிதர்கள் மேல.
It is making me uh, uh, develop bitterness among those people.
அப்பா எனக்கு உதவி செய்யும்.
Lord Jesus, help me.
அவையெல்லாம் நான் மன்னித்து மறக்க எனக்கு உதவி செய்யும்.
Help me to forgive and forget.
ஆண்டவரே, நான் சமாதானத்தை காத்துக் கொள்கிறவனாய்,
Lord, I should be as one protecting my peace, doing good, forgiving, and speaking at peace, protecting my peace, overcoming bitterness.
நன்மை செய்கிறவனாய், மன்னிக்கிறவனாய், பட்சமாய் பேசுகிறவனாய், சமாதானத்தை காத்துக் கொள்கிறவனாய், கசப்பை ஜெயிக்கிறவனாய் ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா.
I commit myself to it.
பெலன் தாரும் ஆண்டவரே, பெலன் தாரும் ஆண்டவரே, கிருபைகளை தாரும் ஆண்டவரே.
Lord Jesus, give me the strength. Give me the strength, O God. Give us the grace,
இந்த வார- மாதத்துல ஆண்டவரே நான் சமாதானத்தை ஒருபோது இழக்கக்கூடாதப்பா.
even in this month. I should never let go of the peace.
எனக்கு உதவி செய்யும்.
Lord, help me.
இந்த விலையேறப்பட்ட சமாதானத்தை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும்.
Give me the uh, grace to protect the valuable and precious peace.
கிறிஸ்துவின் சமாதானத்தை நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும்.
Help me to protect the uh, peace of Christ.
இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே,
In the name of Jesus, I pray.
Amen.
Amen.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் வழி நடத்தலும் இன்றும் என்றும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானில் வர வரைக்கும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தாகம் தீர்க்கும் தண்ணீரையும் வறட்சி நீக்கும் ஆறுகளும், தாகம் தீர்க்கும் தண்ணீரையும் வறட்சி நீக்கும் ஆறுகளும், தேவ ஜலத்தில் ஆவியையும் இன்று பலமாய் ஊற்றிடும். தேவ ஜலத்தில் ஆவியையும் இன்று பலமாய் ஊற்றிடும். தெய்வ சபையில் எழுந்தருளி மகிமை பொழிந்திடுவீர். மகிழ்ச்சி பொங்க பாடிடும் மக்கள் மனதில் நிறைந்திடுவீர். என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றன்று பெற்றிடுவே.
தீவையை
என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றன்று தேவையை பெற்றிடுவேன். ஒன்றுக்கும் இனி குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்திடுவே. ஒன்றுக்கும் இனி குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்து விட்டேன். தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லை பெரிதாக்கும். இயேசு தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லை பெரிதாக்கும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். உமது கரமோ என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். தேவனே இயேசு தேவா, தேவனே இயேசு தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஆமென்.